ஆனால் நான் வந்து ஒரு விஷயம் யோசித்தேன், நம்ம சின்ராஸ் மாதிரி சுற்றிட்டு இருந்தோம், இப்போ நம்ம லைஃப்பில் தேவயானி வந்தாச்சு, நம்ம வந்து இனிமே வாழ்க்கை ஜம்முன்னு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு சரியான குஷி. ஆனால் அதுக்கப்புறம் தான் ஒன்றே ஒன்றே புரிஞ்சிச்சு, நீங்கள் வந்து உழைக்கணும். உழைச்சா மட்டும்தான் தேவயானி வந்தாலும் யார் வந்தாலும் நீங்கள் வந்து லைஃப்பில் முன்னேற முடியும். தேவயானி வந்தாச்சே இனி நம்ம லைஃப் எங்கேயோ போயிடும், நீங்கள் சும்மா இருந்தால் முடிஞ்சு, உங்களால் அம்பானி ஆக முடியாது, ஒரு மாட்டுச்சாணியை கூட அள்ள முடியாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச எஃபெக்டை போடுங்க நண்பா. அப்போ தான் உங்கள் லைஃப்பில் ஏதாவது ஒரு திருப்பம் நடக்கும். இதனால என்ன சொல்லேன்னா, நீங்கள் வந்து உங்கள் வேலையை பாருங்கள், உங்களுக்கு என்ன சேரணுமோ அது வந்து உங்களை தேடி அதுவாகவே வரும். நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச வேலையை செஞ்சுட்டு யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் ஜாலியாக இருங்க. நீங்கள் வந்து நீங்களாக இருங்க, அதுதான் இம்பார்ட்டன்ட்.